தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம இன்றைக்கி செம்பருத்தி பூ டீ போட போகிறோம். செம்ப செம்பருத்தி பூ டீ. பாருங்கள், இந்த செம்பருத்தி பூவை இந்த இதெல்லாம் எடுத்துட்டு, இந்த இதழ்கள்லாம் எடுத்துட்டு, இந்த தனியாக இந்த இதழ்கள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், தனி தனியாக அந்த பூவை இந்த த தனியாக இணுக்கி வச்சுருக்கோம். வெறும் பூவாக இணுக்கி வச்சுருக்கோம். அதில் உள்ள அந்த அரும்பெல்லாம் எடுத்துட்டோம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்களேன். மல்லி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு பட்டை எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு கிராம்பு எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு ஏலக்காய் வச்சுருக்கோம். கொஞ்சம் ஜீரகம் வச்சுருக்கோம். இஞ்சி வச்சுருக்கோம். இப்போ இவங்க எல்லாம் சேர்த்து தான் நம்ம செம்பருத்தி டீ போட போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து மிக்சியில் ஜாரில் போட்டுருவோமே எல்லாத்தையும். பாருங்கள், இந்த பூவையும் கழுவி எடுத்து வச்சிட்டோம். இது இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டோம். இந்த பூவையும் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இதையும் இந்த இதிலே போட்டுருவோமே. போட்டுட்டு நல்லா மிக்சியில் வச்சு அடிச்சிருவோம். பாருங்கள், நல்லா மிக்சி ஜாரில் அடிச்சிட்டோம். பாருங்கள், இந்த இந்த பூவை நல்லா அரைப்பட்டு இந்த மல்லி ஜீரகம் எல்லாம் ஒன்று ரெண்டாக அரைப்பட்டுருக்கு. இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், எல்லாத்தையும் வச்சு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிட்டோம். இப்போ இதெல்லாம் கழுவி இந்த தண்ணியை ஊற்றுவோமே. பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு நாலு நானூறு தண்ணிக்கு வச்சுருக்கோம். ஒரு நானூறு மில்லி தண்ணிக்கு வச்சுருக்கோம். ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரிக்கு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி ஸ்டவ்வில் வச்சுருவோம். பாருங்கப்பா, இப்போ தான் கொதிக்கவே ஆரம்பிக்குது. வேறு எதுக்கும் போடல. நம்ம செம்பருத்தி டீயில் ரொம்ப நல்லது. மல்லி ரொம்ப நல்லது, இஞ்சி உடம்புக்கு நல்லது. இப்படியே கொதிக்கட்டும். கொஞ்சம் பூ வளவளப்பாக தான் இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வற்றி வந்துருச்சு. இந்த டீ எதுக்கு சாப்பிட்றோம்னா, மூளை பிரச்சனை உள்ளவங்க, மோஷன் பிரச்சனை, ஃப்ரீயாக மோஷன் போகாதவங்களுக்கு இந்த டீ ரொம்பவே நல்லது. இதை இப்படியே வடிகட்டி இந்த வளவளப்போட நம்ம ச அதுக்கு தான் இந்த பூவை அரைச்சி போடுறது. இந்த வளவளப்பு போய் அந்த மோஷன் பிரச்சனையை சரிப்படுத்தும். அதுக்கு தான் பாருங்கள், நல்ல ஒரு வளவளப்பு இருக்குது பார்த்தீங்களா. இதை கொஞ்சம் ஒரு அரை இனிப்பு போட்டு நம்ம சாப்பிட்டா போதும். இப்போ கொதித்து நல்லா கொதித்து சாறு இறங்கிருச்சு. இப்போ எடுத்து வடிகட்டுவோமே. பாருங்கள், இந்த டீ பாருங்கள் எவ்வளோ கலராக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ கலராக இருக்குது. அரைச்சி போட்டதுனால கலராக இருக்குது. லைட்டாக ஒரு வளவளப்பு தன்மை இருக்குது பாருங்கள். இந்த பூவை அரைச்சி போட்டதுனால இந்த வளவளப்பு தன்மை இருக்குது. இது எதுக்கு இந்த அரைச்சி போட்டோம்னா, இந்த மூளை பிரச்சனை, காலையில் மோஷன் போகாத பிள்ளைங்க, குழந்தைங்களுக்கு மோஷன் போகாதவங்க, பெரியவங்களுக்கு மோஷன் போகாதது, பல மூலங்கள் பிரச்சனை பண்ணிட்டு ஆசனவாய் பிரச்சனை உள்ளவங்க இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டாங்கன்னா, இந்த மாதிரி போட்டு இதில் கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டுக்கிருவோமே. கொஞ்சமாக ஒரு அரை இனிப்பு போட்டுக்கோங்க, நிறையா வேண்டாம். பெரியவங்க சாப்பிட்றதுக்காண்டி ஒரு அரை இனிப்பு போட்டுக்கிறலாம். நிறையா வேண்டாம், கொஞ்சமாக போட்டுக்கிருவோம். பாருங்கள், கொஞ்சமாக போட்டுக்கிருவோம்.
போட்டு இதை இப்படியே கலக்கி காலையில் வெறும் வயிற்றுல இதை சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா, காலையில் ஒரு வேளை சாயந்தரம் ஒரு வேளை சாப்பிட்டு வந்தாங்கன்னா செம்பருத்தி பூ டீ வந்து மோஷன் பிரச்சனையை தடுக்கும், அதை கட்டுப்படுத்தும். இந்த மோ இந்த இந்த டீ வந்து மோஷன் பிரச்சனையை கட்டுப்படுத்தும். அந்த அளவுக்கு இந்த டீ இந்த செம்பருத்தி பூவில் பவர் இருக்குது. இது அரைச்சி போடுறதுனால, எதுக்கு அரைச்சி போடுறோம்னா அந்த பூவில் உள்ள வளவளப்பு இந்த சாறில் இது இறங்கணும் இந்த டீயில். அப்போ தான் இந்த வளவளப்பு இருந்தால் தான் நமக்கு வந்து ம வயிறை சுத்தப்படுத்தி அந்த மோஷன் பிரச்சனை இல்லாமல் ஃப்ரீயாக அந்த மோஷன் போகிறதுக்கு வழி காட்டும். அருமையான டீ பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பெரியவங்க முக்கியமாக வயசானவங்களுக்கெல்லாம் சரியாக மோஷன் போகாது. இந்த செம்பருத்தி பூ நிறையா கிடைக்கிது இப்போ. இது வீட்டுகளில் ஒரு செடி வச்சோம்னா அதுவே நிறைய பூ கொடுக்குது. இந்த சிவப்பு செம்பருத்தி தான் யூஸ் பண்ணணும், வேறு செம்பருத்தி தான் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த ஒத்த செம்பருத்தி அஞ்சு இதழ்களோட இருக்கிற செம்பருத்தி பூ தான் யூஸ் பண்ணணும். இந்த செம்பருத்தி பூ போட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், மோஷன் பிரச்சனையை தடுக்கும், கட்டுப்படுத்தும், எந்த பிரச்சனையும் இருக்காது. இது டெய்லி காலையில் ஒரு வேளை சாயந்தரம், ரொம்ப அதிகமாக பிரச்சனை உள்ளவங்க ரெண்டு வேளை சாப்பிட்லாம். கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி பிரச்சனை இல்லாதவங்க ஒரு வேளை சாப்பிட்டுக்கலாம் காலையில் ஒரு வயிற்றுல. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிக்கு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு விடலாம், குழந்தைங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அருமையான டீ பாருங்கள், ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.